வந்தே பாரத் ரயில்கள் மிகவும் பாதுகாப்பானவை என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ரயில்களின் முன்பகுதி கால்நடைகள் மோதும் போது பாதிப்படையாத வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளன. மேலும் வந்தே பாரத் ரயில்களில் அதிநவீன கவச் அமைப்பு பிற பாதுகாப்பு அமைப்புடன் முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அதிவேகம், மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு தர நிலைகள் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த சேவை ஆகியவை இந்த ரயிலின் தனிச்சிறப்புகளாகும். மேலும் கால்நடைகள் தண்டவாளங்களை கடப்பதை தடுக்க நாடு முழுவதும் தண்டவாள ஓரங்களில் வேலி அமைத்து வருகிறது. இதுவரை 3500 கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட வேலி அமைக்கப்பட்டுள்ளன என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. கத்தோலிக திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் காலமானார். அவருக்கு வயது 88. நிமோனியா நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவர் 5 வாரங்கள் ரோமில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சையின் போது உடல்நிலை மோசமடைந்தது. மருத்துவர்களின் தீவிர சிகிச்சையால் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டு மருத்துவமனையில் இருந்து அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இருப்பினும் மருத்துவர்களின் கண்காணிப்பிலேயே இருந்து வந்த போப் பிரான்சிஸ் நேற்று ஈஸ்டர் பண்டிகையொட்டி வாட்டிகன் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அவர் ஆசி வழங்கினார். இந்நிலையில் மருத்துவர்களின் கண்காணிப்பில் இருந்த நிலையில் இன்று காலை போப் பிரான்சிஸ் உயிர் பிரிந்ததாக வாட்டிகன் அறிவித்துள்ளது. தமது வாழ்நாள் முழுவதும் சேவை செய்வதிலேயே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட போப் வாழ்க்கையின் விழுமியங்கள் குறித்து மற்றவர்களுக்கு எடுத்துரைக்க தவறியதில்லை. அவரது மறைவுக்கு உலகத் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். இந்திய மக்களின் மீது போப் பிரான்சிஸ் கொண்டிருந்த அன்பு என்றும் நினைவு கூறப்படும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இரக்கம், மனிதநேயம், ஆன்மீக துணிவு ஆகியவற்றின் மூலம் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான மக்களின் கலங்கரை விளக்கமாக போப் பிரான்சிஸ் திகழ்ந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை மக்களிடையே கொண்டு சேர்க்க இளம் வயது முதலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அவர் ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் விடாமுயற்சியுடன் சேவை செய்துள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், கருணை, பணிவு, அசைக்க முடியாத நம்பிக்கை ஆகியவற்றின் கலங்கரை விளக்கமாக திகழ்ந்தவர் போப் பிரான்சிஸ் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். அமைதி மற்றும் சேவைக்கான போப்பின் மரபுகள் மனித குலத்திற்கு உந்து சக்தியாக திகழும் என்றும் இந்திய மக்கள் சார்பில் அவரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துக் கொள்வதாகவும் எல். முருகன் தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் பொக்காராவில் உள்ள லூஹு மலை அடிவாரத்தில் 8 நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பொக்காராவில் நக்சலைட்டுகளுக்கும் காவல்துறை மற்றும் துணை ராணுவ படை குழுவினருக்கும் இடையே நடந்த மோதலில் 8 நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தேடுதல் நடவடிக்கையில் ஒரு AK தொடர் துப்பாக்கி, ஒரு பிஸ்டல் மற்றும் 8 நாட்டு தயாரிப்பு ஃபர்மர் துப்பாக்கிகள் மற்றும் பிற ஆயுதங்களும் காவல்துறையினரால் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் துணை ராணுவப் படைகளுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை என்றும் CRPF அதிகாரிகள் தெரிவித்தனர்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள சமூக ஊடகச் செய்தியில் நக்சலிசத்தை ஒழிப்பதற்கான நடவடிக்கை தடையின்றி தொடர்வதாக கூறியுள்ளார். நக்சலைட்டுகளை ஒழிக்கும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் இன்று மற்றொரு முக்கியமான வெற்றியை பதிவு செய்திருப்பதாக அவர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சுட்டுக் கொல்லப்பட்ட நக்சலைட்டான விவேக் பற்றி துப்பு அளிப்பவர்களுக்கு 1 கோடி ரூபாய் பரிசு அறிவித்திருந்ததையும் அமித்ஷா சுட்டிக்காட்டியுள்ளார். நீட் விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில் திமுக அதிமுக இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. இந்த விவாதத்தில் நீட் தேர்வுக்கு பிள்ளையார் சுழி போட்டதே காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில்தான் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நீட் தேர்வு விலக்கு அளிக்காவிடில் பாஜக கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று கூற தயாரா என்று கேள்வி எழுப்பினார். நீட் சிக்கலை நீங்கள் சரி செய்ய கூட்டணி மூலம் வாய்ப்பு கிடைத்துள்ளது என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். நீட்டுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்ட போது மத்திய அரசில் திமுக இடம்பெற்றிருந்தது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீட் அதிமுக ஆட்சியில்தான் கொண்டுவரப்பட்டது என தொடர்ந்து பொய் கூறப்பட்டு வருவதாக கூறினார். நீட்டை அகற்றுவதற்கு மத்திய அரசிடமும் நீதிமன்றத்திடமும் அதிமுக தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டுதான் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். மத்திய பிரதேசத்தில் ஜீப் ஒன்று கழிவுநீர் செல்லும் ராட்சச குழாயில் மோதி 10 அடி ஆழம் கொண்ட சாக்கடையில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 6 பேர் உயிரிழந்தனர். ரைசன் மாவட்டத்தில் போபால் ஜபால்பூர் செல்லும் சாலையின் அருகே இந்த விபத்து நேரிட்டது. இதில் படுகாயமடைந்த மேலும் 3 பேர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்துக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஏமன் தலைநகர் சனாவில் அமெரிக்கா நடத்திய விமான தாக்குதலில் 12 பேர் கொல்லப்பட்டனர், 30 பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து ஹவுதி மருத்துவ அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சனாவின் ஷூப் மாவட்டத்தில் உள்ள ஃபர்வா சுற்றுப்புற சந்தையில் உள்ள குடியிருப்பு பகுதியில் நேற்று இரவு அமெரிக்காவின் போர் விமானங்கள் வான்வழி தாக்குதலை நடத்தியதாக தெரிவித்துள்ளது. இதில் பொதுமக்கள் 12 பேர் கொல்லப்பட்டதாகவும் மேலும் 30 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரியில் பதவியேற்றதிலிருந்து மத்திய கிழக்கில் ராணுவ நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ள நிலையில் செங்கடல் பகுதியில் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களை ஈரானோடு இணைந்து ஹவுதிகள் நிறுத்தும் வரை அவர்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படும் என வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் ஷான்டாங்கில் 42வது வெய்ஃபாங் சர்வதேச காத்தாடி திருவிழா உற்சாகமாக நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவில் டிராகன்களின் வடிவத்தில் வடிவமைக்கப்பட்ட பல்வேறு வகையான காத்தாடிகள், விமானங்கள் மற்றும் அனிமேஷன் கதாபாத்திரங்கள் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளன. கடந்த சனிக்கிழமை தொடங்கிய இந்த திருவிழாவில் 51 நாடுகளைச் சேர்ந்த 257 அணிகள் பல்வேறு வண்ணமயமான காத்தாடிகளை காட்சிப்படுத்தியுள்ளன. தமிழ்நாடு சுற்றுலாத்துறையின் ஆதரவுடன் டீம் ஸ்கைட்டர்ஸ் என்ற அணி தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற விளையாட்டான ஜல்லிக்கட்டை பெருமைப்படுத்தும் விதமாக பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு காளை காத்தாடியை காட்சிப்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.